வணக்கம். ட்ரிபிள் அகாடமி ஜோராஸ் வரதராஜன் நான் பார்க்க இருக்கும் தலைப்பு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான மாத பலன்கள். ஏற்கனவே எட்டு ராசிகளுக்கு போட்டாச்சு. இப்ப தனுசுல இருந்து ஆரம்பிக்கிறோம். தனுசு ராசிக்கு இந்த மாத செப்டம்பர் மாத கிரக நிலை எப்படி இருக்கும் என்று பார்த்தோமேயானால், தனுசு ராசியில் தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி ராகு, களத்திரத்தில் குரு, அஷ்டமத்தில் சுக்கிரன், பாக்கியஸ்தானத்தில் சூரியன் புதன் கேது, ஸ்தான தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய், அயன சயன போகத்தில் சந்திரன். இது கிரகநிலை. பலன்கள் என்று பார்த்தோமேயானால், எந்த நேரத்திலும் தகுதி குறையாமல் செயல்படும் தனுசு ராசிக்காரர்களுக்கு நீங்கள் உயர்ந்த எண்ணங்களை உடையவர்கள். பேச்சின் இனிமையால் காரியம் கைகூடும். சுப பலன்கள் ஏற்படும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். ஆனாலும் எதிலும் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. தொழில் வியாபாரம் திருப்தியாக நடக்கும். எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக வேலையாக அலைய வேண்டி இருக்கும். புதிய பொறுப்புகள் சிலருக்கு கிடைக்கலாம். வெளிநாடு முயற்சிகளில் அனுகூலம் கிடைக்கும். குடும்பத்தில் சகஜ நிலை காணப்படும். உறவினர்கள் மூலம் நல்ல தகவல் வந்து சேரும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த இடைவெளி குறையும். குடும்பத்தினருடன் ஆன்மீக பயணம் செல்லும் நிலை உருவாகும். அவர்கள் ஆலோசனை கேட்டு உங்களை நாடி வருவார்கள். உங்கள் குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேருவார்கள். பெண் பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். கூடுதல் கவனத்துடன் செய்யும் காரியங்களை சாதகமாக பலனை தரும். அரசியல்வாதிகள் கட்சி தலைமையின் ஆணையை மீறி தனி கவனம் கொடுக்க வேண்டாம். தொகுதி மக்களிடம் நெருங்கி பழகுவது அவசியம். கலைத்துறையினருக்கு வெளிநாடு புது நிறுவனங்கள் உங்களுக்கு வாய்ப்பளிக்கும். அயராத உழைப்பால் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். மாணவர்களுக்கு மற்றவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. கல்வியில் திருப்தி உண்டாகும். மகர ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் மாத பலன்கள் என்று பார்த்தமையானால், கிரக நிலை என்று பார்த்தால் தனஸ்தானத்தில் சனி ராகு, ரண ருண ரோகத்தில் குரு, களத்திரத்தில் சுக்கிரன், அஷ்டமத்தில் சூரியன் புதன் கேது, பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் சந்திரன். இது கிரக அமைப்பு. இவர்களுக்கு எத்தனை தடை வந்தாலும் எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் பின்வாங்காத மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நன்மை வரும், நன்மை தரும். எல்லா வகையிலும் நல்லது நடக்கும். அனுகூலமான பலன் உண்டாகும். பணவரவு அதிகரிக்கும். எதிர்ப்புகள் விலகும். நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். விரும்பிய காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். வியாபார போட்டிகள் குறையும். பழைய பாக்கிகள் வசூலாகும். தொழில் விரிவாக்கத்திற்கு தேவையான பண உதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேல் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கப் பெறுவார்கள். பணி நிமித்தமாக வெளிநாடு செல்ல வேண்டி வரும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அன்பு அதிகரிக்கும். பிள்ளைகள் உங்கள் சொல்படி நடப்பது மனதுக்கு திருப்தி தரும். உறவினர்கள் நண்பர்கள் மூலம் நன்மை கிடைக்கும். பெண்களுக்கு பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். காரியங்களில் சாதகமான பலன் கிடைக்கும். அரசியல்வாதிகள் எதிர்ப்புகளை மீறி முன்னேறுவார்கள். சகாக்கள் மத்தியில் ஆதரவு இருக்கும். வீண் வரட்டு கௌரவத்தால் சேமிப்பை கரைத்துக் கொள்ள வேண்டாம். கலைத்துறையினரின் படைப்பு திறன் வளரும். பொது நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கும் அளவுக்கு பிரபலமாவார்கள். நல்ல வாய்ப்புகள் வரும். உங்க முன்னேற்றத்திற்கு பாதை வகுக்கும் காலமாக இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த உயர்வு கிடைக்கும்.
உற்சாகமாக காணப்படுவீர்கள். அடுத்து கும்பராசி என்று பார்த்தால் செப்டம்பர் மாத பலன் கும்பத்திற்கு எப்படி இருக்கு என்று பார்த்தால் கும்பத்திலேயே ராசியிலேயே சனி ராகு இருக்கிறார். பஞ்சமஸ்தானத்தில் குரு, ரணருணரோகத்தில் சுக்கிரன், நட்சத்திரத்தில் சூரியன் புதன் கேது, அஷ்டமத்தில் செவ்வாய், கர்மஸ்தானத்தில் தொழில் ஸ்தானத்தில் சந்திரன். இது கிரக நிலை. நீங்கள் உழைப்பிற்கு அஞ்சாதவர்கள். இந்த மாதம் நல்ல பலன்களை பெறுவதில் சிரமம் இருக்காது. வீணாக மனதை உறுத்தி கொண்டிருந்த கவலை நீங்கும். எவ்வளவு திறமையுடன் செயல்பட்டாலும் காரிய தடங்கள் ஏற்படலாம். அடுத்தவருக்கு உதவிகள் செய்யும் போது கவனம் தேவை. பயணத்தின் செலவும் அலைச்சலும் உண்டாகும். தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்களில் இழுபறியான நிலை ஏற்படும். புதிய ஆர்டர்கள் தொடர்பாக அலையும்படி இருந்தாலும் சாதகமாக முடியும். பணவரவு திருப்தி தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலகம் தொடர்பான பணிகளில் முழு மூச்சுடன் செயல்பட்டு முன்னேற்றம் காண்பார்கள். பயணங்களின் போது உடைமைகளை கவனமாக பாதுகாப்பாக வைப்பது நல்லது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். குழந்தைகளின் எதிர்கால திட்டத்திற்கான திட்டங்களை செயல்படுத்துவீர்கள். புதிதாக வீடு மனை வாங்குவதற்கான வேலைகளை தொடங்குவீர்கள். பெண்களுக்கு மற்றவர்களின் பொறுப்புகளை ஏற்பதை தவிர்ப்பது நல்லது. வீண் அலைச்சல் உண்டாகலாம். அரசியல்வாதிகளுக்கு தொண்டர்களாக ஆதாயம் ஏற்படும். மக்கள் பிரச்சனைகளை தீர்ப்பதில் ஆர்வம் காட்டுவீர்கள். மேலிடத்திலிருந்து மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரும். கலைத்துறையினருக்கு பணவரவு இருக்கும். வராமல் இழுபறியாக இருந்த பணம் வந்து சேரும். வேலைப்பளு காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். மாணவர்களுக்கு பாடங்களை படிப்பதில் முழுமூச்சாக ஈடுபடுவார்கள். உங்களது பொருட்கள் மீது கூடுதல் கவனம் இருப்பது நல்லது. செப்டம்பர் மாத பலன் மீனம் ராசிக்கு எப்படி இருக்கிறது என்று பார்த்தமையானால் குடும்பத்தில் அக்கறை காட்டும் மீனராசி நேயர்களுக்கு கிரகநிலை என்று பார்த்தால் சுகஸ்தானத்தில் குரு, பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன், ரணருணரோகத்தில் சூரியன் புதன் கேது, களத்திரத்தில் செவ்வாய், பாக்கியஸ்தானத்தில் சந்திரன், அயன சயன போகத்தில் சனி ராகு. இது கிரகநிலை. செப்டம்பர் மாத பலன்கள் என்று பார்த்தோமேனால் நீங்கள் கவலை பயம் இல்லாமல் செயல்படக்கூடியவர்கள். எல்லா விஷயத்திற்கும் மனசாட்சியை நம்புபவர்கள். இந்த மாதம் உங்களுக்கு நல்ல பலனை அள்ளித்தரும் நிலையில் இருக்கிறது. நீண்ட நாட்களாக இருந்து வந்த உடல் உபாதை மறையும். எல்லாவற்றிலும் இருந்து வந்த மனக்கவலைகள் நீங்கும். வாகனத்தில் செல்லும் பொழுது எச்சரிக்கை தேவை. தாயின் உடல் நிலையில் கவனம் தேவை. திட்டமிட்டபடி காரியங்கள் செய்ய முடியாமல் தடங்கல்கள் ஏற்படலாம். எனவே எந்த ஒரு வேலையை செய்தாலும் செய்வதாக இருந்தாலும் தகுந்த முன்னேற்பாடுகள் தேவை. தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். பணவரவு இருக்கும். பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக உழைக்க வேண்டி வரும். உழைப்புக்கு ஏற்ற பலன் தாமதமாக கிடைக்கும். சக ஊழியர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்தில் இதமான சூழ்நிலை உண்டாகும். உறவினர்கள் வருகை இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பிள்ளைகள் முன்னேற்றத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவீர்கள். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். பெண்களுக்கு திடீர் செலவு உண்டாகும். காரியங்களில் தடை தாமதம் ஏற்படலாம். அரசியல்வாதிகளுக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு உயரும். எதிர்க்கட்சியினர் உதவுவார்கள். மறைமுக போட்டிகள் இருக்கும். தொண்டர்கள் உதவியுடன் செயலாற்றுவீர்கள். கலைத்துறையினர் படைப்புகளுக்கு மதிப்பு மரியாதை கூடும். எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். உங்கள் உழைப்பினை தொடர்ந்து செய்வதின் மூலம் வெற்றியை உங்கள் பக்கம் தக்க வைத்துக் கொள்ளலாம். மாணவர்கள் மிகவும் கவனமாக பாடங்கள் படிப்பது முன்னேற்றத்திற்கு உதவும். தனுசு மகரம் கும்பம் மீனம் ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்குது என்பதை பார்த்து கண்டு அதற்கேற்ற மாதிரி வாழ்வியல் அமைத்துக் கொண்டு ஆரோக்கியமாக இருங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன். பல்லாண்டு. நன்றி.